இப்போது நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத் வச்சுட்டு நீங்கள் ஊக் பின் பண்ணிக்கோங்க. இது போல் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஊக் பின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இங்கே கொதர் போட்டுக்கோங்க. இப்போ இதை பெரட்டிட்டு நீங்கள் கடிச்சாப்பில் தையலும் பக்கத்தில் ஒரு இன்ச்சுக்கு தையலும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுற்றி தையல் போட்டுட்டோம். இதை நீங்கள் லைனிங்கோட சேர்த்து இணைச்சி தைச்சிருங்க. இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதில் ஹூக் பட்டி வந்து நம்ம ரெடி பண்ணி நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. கீழே வந்து மடக்கி தைச்சிருக்கோம், டக்கு பிடிச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ டாட் பிடிக்கிறது வந்து நம்ம மடக்கிறதுக்கு முன்னாடியே டாட் பிடிச்சி மடக்கிட்டதுனால ஃபினிஷிங் நீட்டாக இருக்கு. ஸோ வந்து பேக் சைடு முடிஞ்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடு போகலாம். ஃப்ரண்ட் சைடு வந்து பிரின்சஸ் கட்டிங் அப்போ சென்டர்ல உள்ளது மட்டும் நம்ம தச்சிட்டோம். இந்த சைடுல உள்ளதை எப்படி பிசுறு இல்லாம இணைக்கிறதுங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடு எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த ஆம்கோல் கர்வ் கொண்டாந்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இதை நல்ல பக்கத்துக்கு மேல நல்ல பக்கம் இப்படி மடக்கிக்கோங்க. கீழே லைனிங்கை வச்சுக்கோங்க. இப்போ லைனிங்க்கு மேலே கிளாத்தை வச்சுட்டு அந்த ப்ளூ கலர் கிளாத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பெரட்டி நல்ல துணியை வச்சு நம்ம இதே மாதிரி அந்த கிராஸ் சர்க்கிள்லையே நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். பேக்கில் சைடில் இருந்து நல்ல பக்கத்துக்கு மேலே நல்ல பக்கத்தை வச்சு மேலே ஷோல்டரில் நீங்கள் இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி 1/4 இன்ச்சுக்கு மேலே டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி வச்சு ஷோல்டரை இணைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டரை இணைச்சிட்டோம். இப்போது ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா பஃப் ஹேண்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அது எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வாங்க.
பொதுவாக பஃப் ஹேண்டில் இந்த ஆர்ம் ஹோல் கர்வ் வெட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது. பஃப் ஹேண்டை பொறுத்த வரையும் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு சைடு லெஃப்டோ ரைட்டோ அந்த சைடில் இருந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஸ்லீவ் ஏற்றும் போது எப்பவுமே டிஸ்டன்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஸ்லீவ் ஏற்றுங்க. நீங்கள் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஸ்லீவ் ஏற்றுனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஆம்கோல் கர்வ் வந்து அழகாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு மேலே கீழேயும் ஏற்றி இறக்கலுமா உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம சென்டர் பாயிண்ட் மிடில் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போம்போது உங்களோட ஸ்லீவோட சென்டர் பார்த்துக்கோங்க. அந்த பொசிஷனுக்கு கரெக்டாக இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுற மாதிரி பேலன்ஸ் இருக்கிறத ரொம்ப சின்ன சின்னதாக ஃப்ளீட் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த சைடு கரெக்டாக வச்சீங்க அப்படின்னா உங்கள் சைடு பேக் சைடு பார்க்கும்போது, அதாவது நல்ல பக்கம் பார்க்கும்போது ஆப்போசிட்ல இருக்கும். ஸோ நீங்கள் பேக் சைடை நீங்கள் ஆப்போசிட் பக்கமாக பார்த்து வைக்கும் போது உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு கரெக்டாக அமைஞ்சிரும். இந்த பாருங்க எவ்வளோ அழகா சின்னதாக ஃப்ளீட் மடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி சின்னதாக ஃப்ளீட் வச்சு நீங்கள் மடக்கி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அங்கிட்டு அந்த சைடு 4 ஃப்ளீட் வச்சிங்கன்னா இந்த பக்கமும் அதே 4 ஃப்ளீட் வைக்கிற மாதிரி மடிச்சு வச்சுக்கோங்க. நல்லா அழகா சின்ன சின்ன ஃப்ளீட்டாக மடக்கி தைச்சிருங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் கரெக்டாக வச்சு அந்த ஸ்லீவ் கர்வ் லைனுக்கு ஏத்தாப்புல வளைச்சு தைங்க. தைக்கும் போது எப்பவும் அந்த டிஸ்டன்ஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான் இம்பார்ட்டன்ட். இப்போ ஃபினிஷிங் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா தூக்கி அழகாக வந்திருக்குன்னு பாருங்க. அந்த ஃப்ளீட்லாம் சுருக்கம்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சின்னதாக நீட்டாக இருக்குன்னு. இதே மாதிரி ஒரே மாதிரி அழகாக ஸ்லீவு தச்சுக்கோங்க. இதே மாதிரி ஆப்போசிட் சைடும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ என்ன பண்றோம்னா, நம்ம ஆல்ரெடி 1.5 இன்ச்சு தையலுக்கு நம்ம விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு மார்க் பண்ணி நீங்க சைடை ஃபினிஷ் பண்ணிடுங்க. இப்போ எல்லாரும் ஸ்லீவ் ஸ்டிச் பண்றதுல ஒரு மிஸ்டேக் விடுவீங்க. என்ன மிஸ்டேக்னா, இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அதை ஒன்று கீழேயும் இன்னொன்று மேலேயும் இல்லைன்னா எப்படியோ ஒரு இதில் வச்சு நீங்கள் தைச்சிருவீங்க. அப்படி எப்பவுமே தைக்கக்கூடாது. ரெண்டுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு ரெண்டுமே வந்து மேல் பகுதியில் இருக்க மாதிரி தான் வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி இந்த இடத்துல ஜாயின் பண்ற பகுதியும் ஒரே கர்வ் லைன்ல ரெண்டும் மேலே கீழே ஏற்றி இல்லாம கரெக்டா வச்சு தைச்சுக்கோங்க. அப்படி இந்த கரெக்டான பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவீங்கல்ல, ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதே உங்களுக்கு எந்த சைடு ஸ்லீவ் வந்து மேலே ஏற்றி இறக்கி இருக்குதோ, அந்த மாதிரி மேலே ஏற்றி கீழே இறக்கி இந்த மாதிரி அமைப்பு வருதோ அந்த டயத்துல என்ன பண்ணணும்னா, இறக்கி இருக்கோ அங்க வந்து கொஞ்சம் டெப்தா தள்ளி, இங்க அடிக்கிறதுக்கு பதிலா கீழே இறக்கி டெப்தா தள்ளி வந்து நீங்க தையல் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் இறங்கி வந்துடும். இந்த இதுல இருந்து இந்த அளவு இறங்கி தையல் வந்துடும். அப்போ உங்களுக்கு கரெக்டா அமைஞ்சிரும். சரிங்களா? அப்போ கரெக்டா வச்சு மேல் பொசிஷன்ல இருக்க மாதிரி வச்சு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேல இருக்க மாதிரி. அதே மாதிரி ஃபைனலும் கீழே வந்து ரெண்டும் ஈவனா முடியிற மாதிரி தச்சுக்கோங்க. மேலே ஏத்தி இறக்கி தைக்காதீங்க. அது எந்த மாதிரி உங்களுக்கு மிஸ்டேக் வரும் அப்படின்னா, ஸ்லீவ் கரெக்ட் பண்ணிட்டு இது கரெக்ட் பண்ணல அப்படின்னா மேலே ஏத்தி கீழே இறக்கி இருக்கும். இந்த மாதிரி மடக்கி தைக்கிறீங்கல்ல, அப்படி தைக்கும் போதே ரெண்டு துணியையும் கரெக்டா வச்சு மார்க் பண்ணி, ஓகே ரெண்டோட லென்த்தும் கரெக்டா இருக்கு அப்படின்னு மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதோட ஃபினிஷிங் எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, நீங்களே அந்த வீடியோ பார்த்து ஸ்டிச் பண்றீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு அழகான கர்வ் பொசிஷன் வந்து ஸ்லீவ்ல கிடைக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இது ஸ்ட்ரைட்டா வருதுங்க இல்லைங்களா, இந்த ஸ்ட்ரைட்ல இருந்து ஸ்லீவு இப்படி ஒரு நிலாப்பறைக்குண்டான ஒரு கர்வ் லைன் அமைப்புல வரணும். இந்த மாதிரி அமைப்பு பொசிஷன் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா ஹார்ம் ஹோல் பர்ஃபெக்டா உட்காந்துரும். அது போக உங்களுக்கு ஸ்லீவ் அவ்வளோ அழகா அமைஞ்சு கொடுக்கும், எந்த விதமான சுருக்கங்களும் இல்லாம. ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஃபினிஷிங் லுக் பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஃபினிஷிங் பொசிஷன் கிடைச்சிருக்குன்னு பார்த்துக்கோங்க.